வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வலையொலியில் இப்பொழுது ஐயா சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயம், வைத்தியர் அவர்கள் இதனை மையப்படுத்தி முன்பு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விடயத்தையும் மையப்படுத்திய சில தகவல்களை தான் எடுத்து வைக்க இருக்கிறேன். எனவே தீபாவளியை கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் நேரத்தை ஒதுக்கி நான் எடுத்து வைக்கக்கூடிய சில கருத்துக்களை நீங்கள் பார்த்து அதற்கான ஒரு ஆதரவை கொடுப்பீர்கள் என்றால் அது சிறப்பாக இருக்கும். ஒரு அரசியல் களம் சார்ந்த கருத்துக்களோடு தான் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். ஐயா சுமந்திரன் அவர்கள் இன்று ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அது என்ன கருத்து என்றால், மாகாண தேர்தலை நடத்துவதற்கான ஒரு களத்தை தள்ளி போட்டு கொண்டிருக்கிறது இந்த அரசு என்ற கருத்தை பதிவிடுகிறார். மாகாண தேர்தலை மையப்படுத்திய ஒரு களத்தோடு தமிழ் கட்சிகள் ஒரு தேடலோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நமக்கான ஒரு அடையாளத்தை இந்த மாகாண தேர்தல் கொண்டு வரும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். ஆனால் மாகாண தேர்தல் நடைபெறுமா என்கின்ற விடயத்தில் பல கேள்விகள் நீடித்து கொண்டு இருக்கின்றன. அரசை பொறுத்த மட்டில் வருகின்ற வருடம் கண்டிப்பாக அந்த தேர்தலை நாங்கள் நடத்துவோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலே அந்த தேர்தல் நடத்துவதற்கான களம் உருவாக்கப்பட்டிருக்கிறதா? அதற்கான வாக்குறுதிகளை இந்த அரசு கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்திருக்கிறதா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இது சார்ந்த பல விடயங்களை பேசியிருக்கிறார். இந்த மாகாண தேர்தல், தமிழ் கட்சிகளுடைய இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார். அவைகளை குறித்து பார்க்கின்ற பொழுது இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்திய களம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் அறிய முடியும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார், ஐயா சுமந்திரன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்கின்ற கருத்துக்களை இந்த காணொலியில் தேடலாம். தமிழ் கட்சிகளை பொறுத்த மட்டில் அவர்களுக்கான உரிமை என்று அவர்கள் கணக்கிட்டு வைத்திருப்பது மாகாண தேர்தலை மையப்படுத்திய விடயம்தான். வைத்தியர் அர்ஜுனா கூட அரசியல் களத்தில் இறங்கிய பொழுது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட அந்த களத்தில் நான் வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக வருவதற்கான களங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அந்த தேர்தல் வருகின்ற பொழுது சகோதரி கௌசல்யா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்வார். நான் அந்த மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தை நோக்கி நான் நகர்வேன். நான் முதல்வராக பதவி ஏற்கின்ற பொழுது என்ன விடயங்கள் கட்டி அமைக்கப்பட இருக்கின்றது என்பதை விட இவர்கள் எதையெல்லாம் செய்ய தவறிவிட்டார்கள் என்பதை அறிந்து அதை செயல்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பேன். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் ஒரு மாகாண முதல்வருக்கு எவ்வளவு உரிமைகள் இருக்கிறது என்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோல மாகாண தேர்தலை மையப்படுத்தி அவர் பல களங்களை எடுத்த செய்திகளையும் நம்மால் அறிய முடிகின்றது. ஆனால் ஒரு கட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எனக்கு மாகாண முதல்வர் பதவியே வேண்டாம் அப்பா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் மீது கடுமையான விமர்சனங்களை ஒரு சிலர் எடுத்து வைத்தார்கள் என்கின்ற பதிவுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் மக்களை பொறுத்தமட்டில் நாம் அந்த ஒரு குறிப்பிட்ட வடக்கு பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களில் பெரும்பாலானவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எப்படியாவது மாகாண முதல்வராக வந்துவிட்டால் தங்களுக்கான குறைகள் தீர்க்கப்படுவதற்கான ஒரு களம் அமையும் என்று நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை செயல் வடிவம் காணுமா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த மாகாண தேர்தல் நடைபெறுமா என்கின்ற சந்தேகத்தை ஐயா சுமந்திரன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். ஐயா சுமந்திரன் அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மாகாண தேர்தலை நடத்துவோம் என்று அரசு சொல்லிக்கொண்டு அதற்கான களங்களை எடுக்காமலே பயணித்து கொண்டு இருக்குமோ என்கின்ற கேள்விதான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் அரசை பொறுத்தமட்டில் நாங்கள் அதை மாகாண தேர்தலை நடத்துவோம் என்று உறுதிபட சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அது என்ன கோணத்தில் நடைபெறும் என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சூழலில் தமிழ் கட்சிகளுடைய நிலைப்பாட்டை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் இப்பொழுது நாங்கள் இவரோடு இருந்தோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இப்பொழுது இவரோடு நாங்கள் இல்லை, நாங்கள் விலகிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு களங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. இன்னொரு புறம் சிங்கள கட்சிகள் உறவு பாடிக்கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது ரணிலும் சஜித் பிரேமதாசாவும் இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்றன. அதற்கு குறிப்பிடக்கூடிய கருத்துக்கள், இதுவரை நாங்கள் விவாகரத்து பெற்றிருந்தோம், இனி எங்களுக்குள் விவாகரத்து இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் இன்று காலை ஒன்றை பேசுகிறார்கள், மாலை வேறொரு களத்தை பேசுகின்றார்கள், மறுநாள் வேறொன்றை பேசுகின்றார்கள். இதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அழுத்தமாக பல நேரங்களில் பதிவிட்டிருக்கிறார். இந்த தமிழ் கட்சிகளை நம்பி நீங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இங்கு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கோட்பாடுகள் இருக்கும், கொள்கைகள் இருக்கும். தங்களுடைய கொள்கைகள் அது சிக்கலை சந்திக்கின்ற நேரத்தில் அந்த கட்சியின் தலைமைகள் வேறொரு முடிவை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பார்கள். அது தொடர்ச்சியாக நாம் சந்திக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இப்பொழுது இந்த தமிழ் கட்சிகளை பொறுத்தமட்டில் அவர்களுடைய கோட்பாடு, அவர்களுடைய கொள்கைகள் இதனை மையப்படுத்தி அவர்கள் களத்தை எடுத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பது அவர்கள் சார்ந்தது. எனவே அந்த களத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அது ஒரு குழப்பமான களத்தில் தான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றன. எனவே இந்த தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திடம் இருக்கின்றன. இவர்கள் இணைய மாட்டார்கள் என்கின்ற ஒரு விடயமும் அழுத்தமாக இருக்கின்றது. இதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அழுத்தமாக பதிவிடுகின்றார். இவர்கள் இணைந்து கொள்ள மாட்டார்கள். பதினாறு வருடங்களாக மக்கள் இவர்களை நம்பி நம்பி ஏமாந்து விட்டார்கள். இப்பொழுது நான் மக்களிடம் சொல்வதெல்லாம் ஒன்றுதான், நீங்கள் தற்பொழுது உள்ள சூழலில் உங்களை நம்பி பயணிங்கள், உங்களுக்கான களத்தில் நான் இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிடக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது.
ஆனால் என்னை பொறுத்த மட்டில் சில விடயங்களை இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் தமிழ் கட்சிகளுடைய நிலைப்பாடு வேறொரு கோணத்தில் இருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் தெளிவாக இருக்கிறது என்றுதான் நம்மால் பார்க்க முடிகின்றது. காரணம், ஐநா மன்றத்தில் இதற்கு முன்பு பலர் சென்றிருக்கிறார்கள். பல விடயங்கள் பேசப்பட்டதாக செய்திகள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதற்கான எந்தவித ஆதாரங்களையும் அவர்கள் இதுவரை வெளி வைத்ததும் இல்லை. பேசுகிறோம், பேசினோம் என்ற செய்திகள் மட்டும் வருமே தவிர வேறு எதுவும் வராது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள், அது என்ன செய்தார் என்கின்ற விடயத்தை ஒவ்வொரு நிமிடமும் த காணொலி மூலம் அவர் வெளியிட்டு கொண்டு இருக்கக்கூடிய செய்தி அவர் மீது ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்குகிறது. அதுபோல யாழ்ப்பாணத்தில் அவருக்கு எதிராக கொதித்த ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடியுது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா உண்மையிலே ஐநா மன்றத்தில் போய் தனக்கு தெரிந்த பல விடயங்களை பேசியிருக்கிறார் என்கின்றதை தான் அந்த யாழ்ப்பாணத்தில் எழும்பிய எதிர்ப்பை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. அதாவது குறிப்பாக இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நடவடிக்கையில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த விடயங்கள் விமர்சனங்களை எழுப்பின என்பதையும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோலத்தான் மருத்துவ உலகத்தை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கருத்துகள் எடுத்து வைக்கப்பட்ட பொழுது அதுவும் விமர்சனத்திற்குள் சென்றது. ஆனால் இப்பொழுது அதுதான் உண்மை, வைத்தியர் அர்ஜுனா சொன்னதுதான் உண்மை என்கின்ற ஒரு களத்தில் அது பேசப்படுகின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா தான் சார்ந்து எடுக்கக்கூடிய களங்களை விட மக்கள் சார்ந்து எடுக்கக்கூடிய களங்கள் தெளிவாக இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் இந்த மாகாண தேர்தலை மையப்படுத்திய களத்தில் வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி அதற்கான களத்தை கொண்டு செல்கின்ற பட்சத்தில் மக்கள் அவரை அங்கீகரிப்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமையும். ஆனால் தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்திற்கு தமிழ் கட்சி தலைவர்கள் உடன்படுவார்களா என்கின்ற ஒரு கேள்வியும் உண்டு. அப்படி அவர்கள் உடன்படுகின்ற பட்சத்தில் அது இன்னொரு மாற்றத்திற்கான ஒரு களமாக அமையும். எனவே தமிழ் அந்த வடக்கு கிழக்கு பகுதியில் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களம் வருகின்ற பொழுது தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அது ஒரு மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வருவது போல வைத்தியர் அர்ஜுனாவுடைய நிலைப்பாடும் ஒரு மாற்றத்திற்கான அரசியலை கொண்டு வரும் என்பதுதான் நிஜம். இங்கு தமிழ் கட்சிகள் ஒருங்கிணையுமா என்கின்ற விடயம் கேள்வியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் அங்கீகரிக்கப்படும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பார்.